கல்லூரி படிப்பு அப்படின்னு வரும்போது எங்க வீட்டில் படிக்க வைக்கிற சூழ்நிலை கிடையாது. எனக்கு பயமும் பதட்டமும் நிறையாவே இருந்துச்சு. நம்ம கபாலீஸ்வரர் காலேஜில் வந்து நம்பிக்கையோட அப்ளிகேஷன் போட்டேன். எனக்கு சீட்டும் கிடைச்சிருச்சு. ஸ்டாலின் அப்பா வந்து நம்மளுக்காக கல்லூரி வந்து கட்டித்தரது வந்து இன்னும் பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. எனக்கு பார்க்கறதே பெரிய வாய்ப்பு தான். அதோட பெரிய வாய்ப்பு என்னன்னா, எங்க அப்பா எனக்காக, அது மட்டும் இல்லாம எங்க கல்லூரி மாணவர்களுக்காக செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி அப்பா.
3 ஆண்டுகளும் நான் இலவசமா தான் படிச்சேன். அதை இலவசம்னு நான் சொல்ல விரும்பல. என்னோட தந்தை பதவியில நின்னு இன்னொரு தந்தையா நீங்க எனக்கு அதை கட்டி என்னோட கனவை நிறைவேற்றிருக்கீங்க.
இன்னும் சில ஆண்டுகள் கழிச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு தருணத்தில் நீங்கள் என்னை சந்திக்கும் போது உயரமான பதவிகள் இருக்கும்.